அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான மூட நம்பிக்கைகள் போன்ற பல வார்த்தைகள் இருக்கிறது. அதுல ஒன்றுதான், நான் பட்ட கஷ்டம் என்னுடைய குழந்தைகள் படவே கூடாது என்று சொல்லி பெற்றோர்கள் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் தெரியாமல் பேசிக்கொண்டே இருப்பார்கள். யதார்த்தத்தில் இந்த உலகத்தில் யாராவது ஒருவர் தலை நிமிர்ந்து சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்றால் அவன் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து தேடி சேமித்து பிறருக்கு அதை கொண்டு உபகாரங்கள் செய்து நல்ல பெயர்களை வாங்கிக் கொண்டால் மட்டும்தான் அவனுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். இது உலகத்தில் நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அநேகமான பெற்றோர்களுடைய ஆசை என்னவென்று சொன்னால், நாங்கள் கஷ்டப்பட்டு விட்டோம், எங்களுடைய குழந்தைகள் கஷ்டப்படக்கூடாது என்று சொல்லி. நல்ல ஒரு கருத்தாக இருந்தாலும் வெளித்தோட்டத்தில் அதனுடைய பின்விளைவுகள் என்ன தெரியுமா? நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து உங்களுடைய குழந்தைகளை கஷ்டப்படாமல் வாழ வைத்தால் அவர்களுடைய குழந்தைகள் கஷ்டப்படுவார்கள். நீங்கள் விட்டு விட்டு போனதையெல்லாம் செலவு செய்து செலவு செய்து வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் தேடியது பணம் செலவுக்காக வேண்டி, அவர்கள் பணத்துக்கு செலவு தேடிக்கொண்டே இருப்பார்கள். இதை நாங்கள் எங்களை சுற்றி வாழக்கூடிய பல குடும்பங்களில் பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதை ஏன் வாங்கினீர்கள் என்று கேட்டால், குழந்தைகள் செல்லக்கூடிய பணம் இருந்தது, அதனால் வாங்கினேன். தகப்பனாரிடத்தில் கேட்டால், கஷ்டப்பட்டு உழைத்தது, அதனால் செலவழிக்க விரும்பவில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, குழந்தைகளை கஷ்டப்பட விடுங்கள், குழந்தைகளையும் கஷ்டப்பட விடுங்கள். அவர்கள் உழைக்கட்டும், அவர்கள் தேடட்டும், அவர்களுக்கென்று சொல்லியே ஒரு பிராண்டை உருவாக்கிக் கொள்ளட்டும். அவர்களும் உங்களை போன்று இல்லாமையிலிருந்து ஜீரோவிலிருந்து எழும்பி வரட்டும். நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அனந்தர சொத்தோ அல்லது நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய உங்களுடைய கிஃப்டோ, அது அவர்களுக்கு ஒரு கிஃப்டாகவே இருக்கட்டும், ஒரு நன்கொடையாகவே இருக்கட்டும். அது அவர்களுடைய பொருளாதாரத்துடைய முதுகெலும்பாக மாறிவிடக் கூடாது. இலவசமாக கிடைத்தது, ஃப்ரீயாக கிடைத்தது, சும்மா கிடைத்ததை கொண்டு வரலாறு படைத்தவர்கள் எங்களுக்கு காண முடியவில்லை. உழைத்து தியாகங்கள் செய்து கஷ்டப்பட்டு தேடியவர்களுடைய சொத்துக்கள் தான் அடுத்த தலைமுறையை நாடி சொல்லும் என்பது யதார்த்தம். அந்த அடிப்படையில் அனைவருக்கும் சொல்லுகின்றேன், பெற்றோர்களுக்கு வசதி வாய்ப்புடன் செல்வ செழிப்புடன் ஈரப்பசிப்புடன் வாழக்கூடிய பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய அன்பான ஒரு புத்திமதி என்னவென்று சொன்னால், ஏழைகளுடைய குடும்பங்களில் வாழக்கூடிய குழந்தைகள் கஷ்டப்படுவது போன்று கஷ்டத்தையும் காட்டி அவர்களை வளர்த்தெடுங்கள். கஷ்டத்தையும் காட்டி அவர்களுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுங்கள். வாழ்க்கை என்பது சொகுசு வாழ்க்கை அல்ல. வாழ்க்கை என்பது சொகுசை அடையலாம், கஷ்டப்பட்டவனுக்குத்தான் சொகுசு வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய யதார்த்தத்தையும் நீங்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். இதைத்தான் மார்க்கமும் சொல்லி இருக்கிறது, இஸ்லாமும் அதைத்தான் சொல்லி இருக்கிறது. அனந்தர சொத்தாக கிடைப்பது அது அல்லாவின் புறத்திலிருந்து ஒருவனுக்கு ஹதியாவாக, அல்லாவின் புறத்திலிருந்து ஒரு கிஃப்டாக கிடைக்கக்கூடிய கிஃப்ட்.
அதை நம்பி வாழ வேண்டாம், அதற்காக வேண்டி வாழ வேண்டாம், அதற்காக வேண்டி கணவன் குடும்ப உறவுகளை பேண வேண்டாம். குடும்ப உறவுகளை அல்லாஹ்வுக்காக வேண்டி பேணுவோம். எனவே இந்த கருத்தையும் மிக உன்னிப்பாக சொல்லுகின்றேன். பெற்றோர்களுக்கு நீங்கள் பட்ட கஷ்டத்தை விடவும் உங்களுடைய குழந்தைகள் கஷ்டப்பட்டால் உங்களுடைய செல்வம் அடுத்த தலைமுறையை நாடி நகரும். நீங்கள் பட்ட கஷ்டத்தை என்னுடைய குடும்பம் படக்கூடாது, குழந்தைகள் படக்கூடாது என்று சொல்லி நீங்கள் நினைத்தால் உங்களுடைய அடுத்த தலைமுறை உங்களை விடவும் கஷ்டப்படும் என்பதை மனதில் புரிய வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் துணை புரிவானாக.